ஃபஸ்ட்டு ரவுண்டு முடிஞ்சுது. ஃபஸ்ட்டு ரவுண்டில் யார் வந்து அவுட் ஆனது அப்படின்னா தர்ஷிகா. அந்த ரவுண்டு வந்து செல்லாதுன்னு அறிவிச்சதுனால என்ன காரணம் அப்படின்னா ரஞ்சித்தும் இவங்க ஜாக்லினும் இவங்க ரெண்டு பேரும் வந்து பொம்மையை வந்து கைமாற்றம் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்ததுனால இந்த ரவுண்டு வந்து செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்தாரு. ஃப்ரெஷ்ஷாக அடுத்த ரவுண்டு வந்து ஸ்டார்ட் ஆகுது. செகண்ட் ரவுண்ட் அப்படின்ற பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு ரவுண்டில் இந்த மாதிரி கைமாற்றம் அப்படின்ற விஷயம் வந்து இருந்ததுனால ரொம்பவே வந்து சுவாரஸ்யமாக இருந்தது. ஆனால் அடுத்த ரவுண்டு அப்படின்னு பார்க்கும்போது பெருசாக இந்த மாதிரியான விஷயம் வந்து செய்யப்படலை. அது வந்து கொஞ்சம் வந்து சுவாரஸ்யம் வந்து குறைஞ்ச மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுது. இந்த செகண்ட் ரவுண்டில் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா நம்முடைய சிவகுமார் அவர்கள் வந்து சௌந்தர்யாவை சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு அப்படின்னா சௌந்தர்யாவுடைய பொம்மையை வந்து வேகமாக பார்த்தீங்கன்னா அப்படி தொட்டிக்குள்ளே வந்து இறங்கி தேடிட்டு இருக்காரு. அப்படி வந்து தேடிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒருத்தங்க இருக்காங்க. யார் அப்படின்னா பவித்ரா இருக்காங்க. பவித்ரா இந்த ரெண்டாவது ரவுண்டை பொறுத்த வரைக்கும் சரி, இல்லை இந்த மூன்றாவது ரவுண்டை பொறுத்த வரைக்கும் சரி, ஒரு குயினாக இருந்து அந்த இடத்துல வந்து கேம் வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி தான் அந்த இடத்துல வந்து ஜெயிச்சிருக்கு. என்ன பண்ணாங்க அப்படின்னா பவித்ரா வந்து சௌந்தர்யாவுடைய அந்த பொம்மையை வந்து ஹோல்டு பண்ணி கையில் வந்து வச்சுக்கிட்டாங்க. அப்படி கையில் ஹோல்டு பண்ணி வச்சுக்கிட்டு அந்த பவி வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா சௌந்தர்யா பொம்மை பவி கிட்ட தான் இருக்குன்னு சொல்லிட்டு சிவகுமாருக்கே தெரியாதுன்ற மாதிரி ஹோல்டு பண்ணி வச்சுக்கிட்டாங்க. இப்போ வந்து கையில் வச்சிருக்காங்க அப்படின்னா நம்முடைய சிவா வந்து என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா பொம்மை வந்து பிடுங்க ட்ரை பண்ணியிருப்பார். ஆனால் அது அவங்க கையில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு தெரியாத மாதிரி சிவகுமாருக்கு வந்து பிம்பிளி காப்பிள் ஆப்பியை வந்து கொடுத்துட்டு அந்த இடத்துல பவி அவர்கள் வந்து அந்த பொம்மையை வந்து மறைச்சி வச்சுருந்தாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது உள்ள தொட்டிக்குள்ள வந்து சீரியஸாக பவித்ரா வந்து ஏதோ ஒரு பொம்மையை வந்து தேடிருக்காங்க. யாரோட பொம்மைன்னு பார்த்தோன்னா அன்ஷிதாவோட பொம்மையை. அன்ஷிதா பொம்மையை வந்து தேடி தேடி கடைசியில் வந்து ஒரு பிள்ளையை கண்டுபிடிச்சிடறாங்க. ஒரு பிள்ளையை கண்டுபிடிச்ச உடனே அன்ஷிதா பொம்மையை அப்படியே தூக்கிட்டு அந்த வேகத்தில் வந்து சௌந்தர்யா பொம்மையை வந்து வீசி அடிக்கிறாங்க. வீசி அடிக்கும் போது தான் சிவகுமார் வந்து பார்க்குறாரு, ஆஹா சௌந்தர்யா பொம்மையை எவ தான் வந்து ஒளி வச்சிருந்தாலும் இதுவே எவ்வளோ நேரம் முட்டாளாக இருந்துட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு சிவகுமார் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா சௌந்தர்யா பொம்மையை எடுத்துகிட்டு வந்து வேகமாக ஓடுறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பவியும் வந்து அன்ஷிதா பொம்மையை எடுத்துகிட்டு வேகமாக வந்து வராங்க. ஸோ அப்படி வந்து ஓடும்போது அந்த இடத்துல பவி வந்து முன்னே போயிட்டு யார் அன்ஷிதாவோடைய பொம்மையை வந்து உள்ளே வச்சு அன்ஷிதா வந்து சேவ் பண்ணுறாங்க. அந்த இடத்துல யார் வந்து எலிமினேஷன் ஆகி வந்து வெளியே வராங்க அப்படின்னா இவங்க தான். யார் சௌந்தர்யா அவர்கள் வந்து எலிமினேஷன் ஆகி வெளியே வராங்க. ஃபஸ்ட்டு ரவுண்ட் வந்து ரொம்பவே வந்து சுவாரஸ்யமாக இருந்தது. கைமாற்றினாங்க, அந்த பொம்மையை கைமாற்றுறதா இருக்கட்டும், அவங்க வந்து பிளான் பண்ணதாக இருக்கட்டும், அந்த டீமாக வந்து ஒர்க் பண்ணதாக இருக்கட்டும், அது எல்லாமே வந்து ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்தது. ரெண்டாவது ரவுண்டு வந்து ரொம்ப வந்து மொக்கையாக முடிஞ்சுது. ஆனாலும் வந்து எல்லாரும் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சிவகுமார் வந்து ஒரு தத்தி தத்தி கிட்ட போயிட்டு இந்த மாதிரியான ஒரு கேம் வந்து கொடுத்தா அவர் வந்து எப்படி வந்து விளையாடுவார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து விமர்சனம் செய்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல அங்கே வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து பண்ணதே யார் அப்படின்னா வந்து பவித்ரா தான். பவி அவர்கள் வந்து கரெக்டாக வந்து யோசித்து அந்த இடத்துல வந்து சிவகுமாரை கொஞ்சம் வந்து ஏமாற்றி கண்கட்டு விதையெல்லாம் காமிச்சு தான் வந்து ஜெயிச்சாங்களே தவிர சிவகுமார் அவர்கள் கையில் வந்து பொம்மை கிடச்சிருந்தா அப்படின்னா கண்டிப்பாக வந்து எட்டு போய் வந்து வச்சிருப்பார். எல்லா இடத்துலையும் வந்து ஒருத்தங்களே வந்து நம்ம வந்து குத்தம்னு சொல்கிறது வந்து தப்பு. ஸோ அந்த இடத்துல பவி வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி இவருக்கு வந்து புரியலன்னு சொல்ல முடியாது. இவர் வந்து பார்த்துருந்தார் அப்படின்னா அதை வந்து பண்ணியிருப்பார். பட் வந்து அந்த மாதிரி அவரால் அந்த இடத்துல வந்து யோசிக்க முடியல அப்படின்றது தான் வந்து ஒரு உண்மையான விஷயமே தவிர அவரை வந்து நான் எந்த ஒரு இடத்துலையும் வந்து குத்தம் சொல்ல விரும்பல. நீங்கள் பவி பண்ண இந்த கேமிங் ஸ்ட்ராட்டஜி பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது வந்து மறக்காமல் கமெண்டில் போடுங்க. சவுண்ட் அவர்கள் வெளியே போனாங்களா அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு வந்து மறக்காமல் கமெண்டில் போடுங்க.